வணக்கம் நண்பர்களே. தன் வீட்டு கூரைக்கு தானே தீயை வைக்கும், தீ ஃபயர் பண்ணுற ஒரு வேலையை தான் தமிழக பாஜகவிற்கு அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். அதை பற்றிய பதிவு தான் இது. சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்க. ஒரு தனிநபரின் மீது உள்ள வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ அல்லது அவரை தரக்குறைவாக விமர்சனம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இதை செய்யவில்லை. ஆனால் தமிழக பாஜக அடைய வேண்டிய இலக்கு என்ன? அதாவது தேர்தல் அரசியலில் நாம் அடைய வேண்டிய இலக்கு என்ன? எத்தனை சதவீத ஓட்டுகளை நாம் பெற்றால் குறைந்தபட்சம் எதிர்கட்சி தலைவர் இடத்திற்கு நாம் செல்ல முடியும்? கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவை, அதாவது பாஜக தன்னுடைய கூட்டணியில் இருக்கும் அதிமுகவை அந்த கூட்டணி கட்சியை விமர்சனம் செய்வது, அந்த தலைவர்களுக்குள்ளேயே ஒரு கருத்து வேறுபாடினை செயற்கையாக உருவாக்குவது, அல்லது உடனடியாக உணர்ச்சி வசப்படக்கூடிய சில அறிக்கைகளை வெளியிடுவது, அவர்களை எப்படியாவது பின்னுக்கு தள்ளுவது, இது ஒரு அரசியல் ஃபார்முலான்னு கூட சிலவங்க சொல்லுவாங்க. இது ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி, வியூகம், எதிரியை பலவீனப்படுத்தி வெல்வது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதை கூட அந்த இரண்டாம் கட்ட தலைவர் எடுத்திருக்கலாம். அவரை பெயர் சொல்லி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தன் வீட்டின் கூரையில் தானே தீ வைக்கும் ஒரு அறிவற்ற தனம், ஒரு கீழ்த்தரமான செயலை பல நெடுங்காலமாக, இன்றைக்கு கூட்டணிக்கு அதிமுக வந்த பிறகு அல்ல, இதற்கு முன்னாடியே இந்த செயலை செய்து கொண்டிருப்பவர் ஒருவர், யார் என்று ஊருக்கே தெரியும். ஆனால் என்ன துரதிர்ஷ்டம் என்றால், இப்படி செய்யக்கூடிய ஒரு நபர் தன்னை வேறு விதமாக வெளிப்படுத்திக் கொள்கிறார். The exposure is totally different what he really, அவர் உண்மையிலேயே எப்படிப்பட்டவர் என்பதை கடந்து தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் விதத்தில், செய்தியாளர்களை சந்திக்கும் விதத்தில், தன் கருத்துக்களை கூறும் விதத்தில் தன்னை வேறு விதமாக வெளிப்படுத்திக் கொள்கிறார். இது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கும் என்று தெரியாது. ஆனால் அவர் வேண்டுமானாலும் வளரலாம், தனிப்பட்ட ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், இயக்கம் ஆரம்பிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ செஞ்சுட்டு தான் இருக்கார். ஆனால் ஒரு கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு இதை செய்வது என்பது தான் குடியிருக்கும் வீட்டில் அல்லது தனது நண்பருடன் இருக்கும் ஒரு அறையில் அதன் கூரையில் அவரே தீ வைத்துக் கொள்வதற்கு இணையானது. இந்த செயலை செய்வது சரியான்னு கேட்க மாட்டேன், தர்மமா அப்படின்னு தான் கேட்பேன். இது தர்மமா? அரசியலுக்காக செய்கிறீர்களோ, யாருக்கு எதுக்கு வேணாலும் செய்யட்டும், யாருக்காக வேணாலும் செய்யட்டும், இது தர்மமா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.